போன மாதம் அப்புறம் அதுக்கு முந்தின மாதம் வந்து நம்ம ஹிட் மொபைல்ஸ் ஃப்ளாப் மொபைல்ஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதத்தில் வந்த மொபைலில் என்னென்ன மொபைல்லாம் தாறுமாறாக இருக்குது, என்னென்ன மொபைல் ஆவரேஜாக இருக்குது, என்னென்ன மொபைல் ரொம்ப முக்கியம் இருக்குது அப்படின்ற வீடியோ தான் இது. ஸோ இப்போ ஆகஸ்ட் முடிஞ்சிருக்கு. ஆகஸ்ட்டில் எக்கச்சக்கமான மொபைல் லான்ச்சஸ் இருந்தது. அந்த மொபைல்ஸில் எது எது ஹிட்ஸு எது எது ஃப்ளாப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு ஹிட்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் ஃபஸ்ட்டு வந்தது மோட்டோவோட மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி. இதனோட eight G B two fifty six G B variant இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த மொபைல் ஒரு மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேஷனோட வரதுனால கொஞ்சம் ரஃப் அண்ட் டப்பாக அப்படி இப்படி அடிச்சு துவச்சு யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இருக்காது. இங்கே ஐபி ரேட்டிங் வரைக்கும் கொடுத்ததுனால பெருசாக தண்ணி பட்டா கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஒரு curve display with one point five K ரெசல்யூஷனோட கொடுத்துருக்காங்க. பேக்கில் வீகன் லெதர் ஃபினிஷோட ஒரு நல்ல பார்க்க நல்ல ப்ரீமியமாக இருக்கிற மாதிரியான ஒரு பேக் கிடைச்சிருது. ஐம்பது எம்பிக்கான கேமரா செட்டப், குறிப்பாக இதில் வந்து டெலஃபோட்டோ கேமரா கூட இருக்குது. கேமரா பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு. முப்பத்தி ரெண்டு எம்பி ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, அறுபத்தி எட்டு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட ஐபி ரேட்டிங்கோட வருது. இது எல்லாமே நல்லா இருக்கு இந்த மொபைலில். ஆனால் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லணும்னா ஸ்னாப்ட்ராகனோட செவன் ஜென் ஒன் ப்ராசரோட தான் வருது. இந்த ப்ரைஸில் நம்ம ஸ்னாப்ட்ராகன் செவன் ஜென் த்ரீ ப்ராசரே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது செவன் ஜென் ஒன் அப்படின்றது கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கிற வகையில் இருந்தாலுமே இந்த மொபைலில் மற்ற எல்லாமே நல்லா பண்ணிட்டாங்க. மில்ட்ரி மிலிட்ரி கிரேட் கொடுத்ததா இருக்கட்டும், curve display one point five K ரெசல்யூஷனில் கொடுத்ததா இருக்கட்டும், ஐபி ரேட்டிங் கொடுத்ததா இருக்கட்டும், டிசைன் வைஸ் குறிப்பாக கேமரா ரொம்ப நல்லா இருக்கிறதா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே நல்லா இருக்கிறதுனால இந்த மொபைல் ஹிட் மொபைலில் வந்திருக்கு. பிரச்சனை என்னன்னா கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கும். அது போக அப்டேட்ஸ் வருதா அப்படின்றது மோட்டோரோலா கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் இல்லை, ஒரு நல்ல மொபைல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மொபைலை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த லிஸ்ட்டில் அடுத்து வருது ஐக்யூவோட iQOO Z nine S Pro. Launch ஆனது என்னமோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான். கார்டு ஆஃபர்லாம் சேர்க்கும் போது ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைல் கிடைக்குது. இந்த மொபைலில் ஃபர்ஸ்ட் ஹைலைட்டே இது வந்து Snapdragon seven gen three ப்ராசரோட அந்த மொபைல். மற்ற மொபைலில் பார்த்த மாதிரி இதுலேயும் curved AMOLED display, in display fingerprint sensor, பேக்கில் ஐம்பது எம்பிக்கான கேமரா செட்டப், ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்கான fast charging support, I P rating எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொபைலில் ரொம்ப நல்லா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ராசர் பர்ஃபார்மன்ஸ் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ப்ரைஸில் வரும்போது ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். கூடவே ஒரு நல்ல டிஸ்பிளே, அது போக ஒரு பெரிய பேட்டரி வித் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா இல்லைன்னா கேமரா சொல்லலாம். So camera primary camera okay நல்லா இருக்கு. கண்டிப்பாக இதில் குறை சொல்கிற மாதிரி ரொம்ப குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் ஃப்ரண்ட் கேமரா மட்டும் கொஞ்சம் மொக்கையாக இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தேன். ஸோ எனக்கு வந்து ஃப்ரண்ட் கேமரா ரொம்ப முக்கியம் இல்லை, மற்றதெல்லாம் ஓகே அப்படின்னாலே இந்த மொபைலை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அதுவும் இருபத்திரெண்டாயிரம் ரூபா ப்ரைஸ்க்கு ஒரு சூப்பரான மொபைல். இந்த லிஸ்ட்டில் அடுத்து ஐக்யூவோட ஜி நைன் எஸ். ஆமாம், கண்டிப்பாக இதுவும் ஒரு ஹிட்டான மொபைல் தான். இது வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் நம்மளால் இதை கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணி ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இதுலேயும் ஒரு கர்வ்டு ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துட்டாங்க. பின்னாடி இருக்கிற கேமரா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது. உங்களுக்கு Dimensity seven three double zero அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இதனோட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ற மாதிரி இருக்காது. ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், பதினாறு எம்பி ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தி நாலு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது.
ஓவராலாக ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெஸ்ட் ஆல்ரவுண்டர் மொபைல். இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த மொபைலை கண்டிப்பாக எடுக்கலாம்டா அப்படின்ற அளவுக்கான ஒரு நல்ல மொபைல் தான். ஸோ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஹிட்டான மொபைல் தான். இந்த லிஸ்ட்டில் அடுத்து வரது மோட்டோவோட மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவ். கண்டிப்பாக இதுவும் ஒரு நல்ல மொபைல் தான். பதினோராயிரம் ரூபா ப்ரைஸிங்க்கு இந்த மொபைலை தந்திருக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இதில் ஸ்னாப்ட்ராகனோட சிக்ஸ் எஸ் ஜென் த்ரீ அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல நம்ம எதிர்பார்க்கறத விட நல்லா இருக்கும். இதுலையும் பேக்கில் வீகன் லெதர் ஃபினிஷோட வந்திருக்கிறதுனால டிசைன் வைஸ் தான் ரொம்ப நல்லா இருக்கு. ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், பதினாறு எம்பி ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்து டுவெண்ட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பதினோராயிரம் ரூபாய் ரேஞ்சில் நம்ம என்ன மாதிரி எதிர்பார்ப்போமோ அந்த மாதிரியான ஒரு மொபைலாக தான் இருக்குது. ஸோ அதனால வாங்கலாம், பிரச்சனை ஒன்று இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதில் H D display one twenty hertz கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் மாற்றி ஃபுல் ஹெச்டியாக கொடுத்துருந்தாங்கன்னா the best மொபைலாக இருந்திருக்கும். ஸோ எனக்கு வந்து டிஸ்பிளே ரொம்ப ப்ரியாரிட்டி இல்லை அப்படின்னா இதை எடுக்கலாம். மற்றபடி இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நம்ம நிறைய மொபைல்ஸ் ஹெச்டியாக தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ குறை சொல்கிற மாதிரி இருக்காது. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்டும் தந்துட்டாங்க. ஸோ அதனால பதினோராயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக இந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். இந்த மொபைல்லாம் ஆஃபரில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் அதுக்கு கீழே கூட வாங்க முடியும். அடுத்து வேற பிக் பில்லியன் டே சேல் வேற வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கான டேட்டை கூட நம்மளோட டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் அப்புறம் வாட்ஸ்அப்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை டாப்ல பின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா எல்லா ஆஃபர்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹிட்டான மொபைல்ஸ் அப்படின்னா அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து மிடிலாக இருக்கிற மொபைல் ஆவரேஜாக இருக்குது, வாங்கன்னா வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான மொபைல்ஸ். இதில் ஃபர்ஸ்ட் வர்றது இன்ஃபினிக்ஸோட இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபார்ட்டி எக்ஸ். இந்த மொபைலில் eight G B two fifty six G B வேரியன்ட்டே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. பிரச்சனை என்னன்னா இதில் இருக்கிற Dimensity six three double zero அப்படின்ற ப்ராசர். இந்த ப்ராசரை பதினோராயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கிற மொபைலில் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்கிறது ஏற்றுக்க முடியல. அதனால மட்டும்தான் இதை வந்து ஒரு ஆவரேஜ் மொபைல் அப்படின்னு வச்சிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஆமுலட் டிஸ்பிளே இருக்குது. உங்களுக்கு வந்து நூற்றி எட்டு எம்பிக்கான கேமரா இருக்குது, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. குறிப்பாக அந்த eight G B two fifty six G B வேரியண்ட்டாக வேறு தரதுனால இது ஒரு ஆவரேஜ் மொபைல் அப்படின்னு கன்சிடர் பண்ணலாம். எனக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் இல்லை, எனக்கு வந்து அதிக ரேம் கூடவே எனக்கு வந்து ஆமுலட் டிஸ்பிளேயோட இருக்கிற மாதிரியான ஒரு மொபைல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை கன்சிடர் பண்ணலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸிங்கு. அடுத்த ஆவரேஜ் லிஸ்ட்டில் விவோவோட Vivo V forty. Vivo V forty டக்குன்னு ஃப்ளாப்னு சொல்லிட்டு போயிடலாம், அப்படியான மொபைல் தான். ஏன்னா என்னோட ப்ரைஸிங் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸிங்க. இதில் கொடுத்துருக்கிறது ஸ்னாப்ட்ராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசர், சரிங்களா? ஆனாலும் இந்த மொபைலை ஆவரேஜ் மொபைல் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரே ரீசன் இதில் கொடுத்துருக்க கேமரா. இதில் கொடுத்துருக்க கேமரா ஒரு நல்ல கேமரா செட்டப் வித் ஜைஸோட பார்ட்னர்ஷிப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து வர கேமரா அவுட்புட் தாறுமாறா இருக்கு. ஸோ இந்த மொபைல் வந்து ஒரு best value for mobile money mobile அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ப்ரைஸிங்க்கு ஒரு நல்ல கேமரா மொபைல்னா இந்த மொபைலை செலக்ட் பண்ணலாம். ஆனால் எனக்கு கேமரா மட்டும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைல் செலக்ட் பண்ண முடியாது. இதே முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐக்கூவோட ஜி நைன் இல்லை இல்லை ஐக்கூவோட ஐக்யூ நியோ நைன் ப்ரோ இந்த மொபைல் அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? இந்த மொபைலையும் கேமரா குறை சொல்கிற மாதிரி இருக்காது, நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மொபைலை கூட நீங்கள் செலக்ட் பண்ணலாம் உங்களுக்கு வெல் ஆல்ரவுண்டராக வேணும்னா. அப்படி இல்லை கேமரா தான் முக்கியம்னா செம கேமரா இந்த மொபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தான் இதை ஆவரேஜ் லிஸ்ட்டில் வச்சோம். ஸோ உங்களோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸை பொறுத்து இந்த மொபைலை மாற்றிக்கோங்க. அடுத்து flop mobiles. So flop mobiles அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்த மொபைல் ஒரு மொபைல் இருக்குது, அதை அடுத்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி விவோவோட விவோ வி ஃபார்ட்டி ப்ரோ, இதை ஒஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதனோட ப்ரைஸிங் ஐம்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கெட்டில் இருக்கிற ஆல்மோஸ்ட் நிறைய ஃப்ளாக்ஷிப் மொபைல் கம்பெனிஸோட எல்லா பெஸ்ட் மொபைலுமே இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல தான் வருது. ஸோ எல்லா மொபைலுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், நல்ல கேமரா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். எந்த அளவு பெஸ்ட்டாக கொண்டு வர முடியுமோ அந்த அளவு பெஸ்ட்டாக கொண்டு வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மொபைல் அந்த அளவு ப்ரைஸ் பண்ணிட்டு இதில் கேமரா மட்டும்தான் நல்லா இருக்கு. மற்றபடி இதனோட ப்ராசர் எடுத்துக்கிட்டோம்னா Dimensity nine two double zero plus. So அது வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிலாம் சொல்ல முடியாது. குறிப்பாக டிமென்சிட்டி அப்படின்னாலே நமக்கு வந்து மைண்டில் ஐயோ இந்த ப்ரைஸ்க்கு இந்த ப்ராசரோட ஒரு மொபைல் வாங்கணுமா அப்படின்னு தோணிடும். கேமராக்காக மட்டுமே இந்த மொபைலை ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க முடியுமா அப்படின்றது எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் முடியாது. நம்ம வந்து ஐக்கூவோட டுவெல் எடுத்துக்கிட்டோம்னா ஆல்மோஸ்ட் இந்த ப்ரைஸ்க்குள்ளே தான் வரும். அதுலேயும் கேமரா நல்லா இருக்கும். அதுலேயும் ஆல்மோஸ்ட் இதில் இருக்கிற எல்லாமே இல்லை இல்லை இதை விட பெஸ்ட்டாகவே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஐம்பதாயிரம் ரூபா ப்ரைஸ்க்கு இந்த மொபைலை போயிட்டு வாங்குறது சுத்தமாக ஒர்த் இல்லை. அடுத்து ஓப்போவோட எஃப் டுவெண்ட்டி செவன் இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. எப்போ ஓப்போ இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் லான்ச் பண்ணுற உனக்கே மனசாட்சி வேண்டாமா? ஏன்னா மொபைல் ஃபீல்டில் இருக்க உனக்கு தெரியாதா மொபைல் என்ன ப்ரைஸ் பண்ணணும்னு? ஐயோ இந்த மொபைல்லாம் பார்த்தோன்னே செம்ம கடுப்பு வருதுங்க, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இதில் வந்து டிமென்ஸ் மீடியா டெக்கோட Dimensity six three double zero அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இதே ப்ராசர் தான் நம்ம வந்து இன்ஃபினிக்ஸோட இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபார்ட்டி எக்ஸில் இருக்குது, வெறும் பதினொன்று பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. அதனால இந்த மொபைலை வந்து நான் வந்து ஆவரேஜ் லிஸ்ட்டில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ப்ராசர் கொடுத்து எவ்வளோ தைரியம் இருந்தால் இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல எந்த அளவுக்கு நல்ல மொபைல் பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு ஐக்கூவோட ஐக்கூ ஜி நைன் எஸ் ப்ரோவை இந்த ப்ரைஸ்ல நம்மளால வாங்க முடியும். அதில் Snapdragon seven gen three, curve display, I P rating எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஃபிளாட் டிஸ்பிளே தான், ரெகுலராக பார்க்குற மாதிரியான ஒரு ஐம்பது எம்பி கேமரா தான், ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங். ஒருவேளை என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது, அதுக்குள்ள குறிப்பு இருபத்தி மூவாயிரம் ரூபாய் இருக்குன்னு வைங்களேன், ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மொபைல் பக்கம் போயிடவே மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைலை நூறு சதவீதம் தள்ளி வைங்க. இதை விட ஐக்கூவோட ஜி நைன் எஸ் ப்ரோ நூறு சதவீதம் பெட்டராகவே இருக்கும். அடுத்து ரியல்மியோட ரியல்மி தேர்ட்டின், ரியல்மியும் இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா ஓப்போட எஃப் டுவெண்ட்டி செவன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் அந்த மொபைலை தான் ரீபிராண்ட் பண்ணி ரியல்மி தேர்ட்டின் லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மொபைல் ஒரு பதினெட்டாயிரம் ரூபா ப்ரைஸில் வருது. இதுலேயுமே Dimensity six three double zero அப்படின்ற ப்ராசர் தான் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஓப்போவில் இருக்கிற எல்லா ஸ்பெக்ஸும் அப்படியே இருக்குது. என்ன மாதிரி இருக்குன்னா ஓப்போவில் ஒரு முப்பத்தி ரெண்டு எம்பி ஃப்ரண்ட் கேமரா, இதில் பதினாறு எம்பி கேமரா, அதை தவிர ஒன்றுமே மாறல. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு பதினெட்டாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னாலுமே இந்த மொபைல் ஒஸ்ட்டு தான். ஸோ ரியல்மியோட தேர்ட்டினை நீங்கள் தள்ளி வச்சிருங்க. அடுத்தது ரியல்மியோட தேர்ட்டின் ப்ளஸ், இது வந்து இருபத்தி மூவாயிரம் ரூபா ப்ரைஸ் லான்ச் ஆயிருக்கு. ஆனால் அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறது எப்படி இருக்குது தெரியுமா? இதில் வந்து ஒரு சூப்பரான ப்ராசர் இருக்குது, நைன்டி எஃபிஎஸ் கேம் பிளே பண்ணலாம், அதே மாதிரி அன்டுடு ஸ்கோர் ஸ்டார் மாறா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் மார்க்கெட்டிங் இருக்குது. உண்மையாகவே இந்த மொபைலில் கொடுத்துருக்கிறது டிமென்சிட்டியோட செவன் த்ரீ டபுள் ஜீரோ அப்படின்ற ப்ராசர். உதாரணத்துக்கு ஐக்யூவோட ஜி நைன் எடுத்துக்கிட்டோம்னா seven two double zero processor இருக்குது. செவன் டூ டபுள் ஜீரோ வந்து செவன் த்ரீ டபுள் ஜீரோ விட ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர். நேமிங்கை பார்த்து ஏமாந்துறாங்க. ஐக்யூவோட ஜி நைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் ரூபா அந்த ப்ரைஸ்க்கு கீழே கிடைக்குது, இன்னும் கம்மியாக கிடைச்சிரும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மொபைலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது சுத்தமாக ஒர்த்தே கிடையாது. இது தவிர அவங்க சொல்கிற மாதிரி அந்த நைன்டி எஃபிஎஸ்க்காக நீங்கள் வாங்குறீங்கனாலும் நைன்டி எஃபிஎஸ்ல வச்சு கேம் பிளே பண்ணும்போது ஒரு சூ ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸை இந்த ப்ராசரால் கொடுக்குறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம் தான். ஸோ சேம் ப்ரைஸ்க்கு கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரியான மொபைல் வாங்கிக்கோங்க. உதாரணத்துக்கு ஐக்கூவோட ஜி நைன் எஸ் ப்ரோ அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல ப்ராசர் எல்லாமே பெட்டராக இருக்கிற மாதிரியான ஒரு மொபைலை பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே என்னோட கருத்து மட்டும்தான். இந்த மொபைலில் இந்த மாதிரி இருக்குது, இந்த மொபைலில் இந்த மாதிரி இருக்குது, இதனால இந்த மொபைல் நல்லா இல்லை அப்படின்ற என்னோட கருத்து, என்னோட ஒப்பீனியன் மட்டும் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் பார்க்குறீங்க, உங்களுக்கும் ஓரளவு tech கை பற்றி தெரியும். அப்படி இல்லை தெரியலனாலுமே நீங்கள் ஒரு மொபைலை வாங்க போறீங்க அப்படின்னா நான் நல்லா இல்லை அப்படின்னு சொன்ன மொபைல் உங்கள் மைண்டில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ப்ராப்பரான ரிசர்ச் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு அந்த மொபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக நீங்கள் கொடுக்குற காசுக்கு அந்த மொபைல் ஒர்த்தாக இருக்கா அப்படின்றத பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. டெலகிராம் அப்புறம் Whatsapp Channel கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன்.